வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம் மனித வாழ்க்கை. கடவுள் ஒரு நாள் கழுதையை படைத்து அதனிடம் சொன்னார், நீ ஒரு கழுதை, காலை முதல் மாலை வரைக்கும் நீ உழைக்க வேண்டும், உன்மேல் சுமைகள் இருக்கும், நீ புல்தான் சாப்பிட வேண்டும், உனக்கு அவ்வளவாக அறிவு இருக்காது, நீ 50 வருடங்களுக்கு வாழ்வாய் என்று. இதற்கு கழுதை சொன்னது, நான் கழுதையாக இருக்கிறேன், ஆனால் 50 வருடம் ரொம்ப அதிகம், எனக்கு 20 வருடம் போதும் என்றது. கடவுள் கழுதையின் ஆசையை நிறைவேற்றினார். அடுத்து ஒரு நாயை படைத்து அதனிடம் சொன்னார், நீ மனிதனின் வீட்டை காக்கும் காவலன், அவனுடைய அன்பு தோழனாக இருப்பாய், மனிதன் உண்ட பிறகு உனக்கு கொடுப்பான், நீ 30 வருடங்களுக்கு வாழ்வாய். இதற்கு நாய் கூறியது, கடவுளே, 30 வருடங்கள் ரொம்ப அதிகம், எனக்கு 15 வருடங்கள் போதும். கடவுள் நாயின் ஆசையை நிறைவேற்றினார். அடுத்து கடவுள் குரங்கை படைத்து அதனிடம் சொன்னார், நீ ஒரு குரங்கு, மரத்திற்கு மரம் தாவ வேண்டும், நீ வித்தைகள் காட்டி மற்றவர்களை மகிழ்விப்பாய், நீ 20 வருடங்களுக்கு வாழ்வாய் என்று கூறியது. அதற்கு குரங்கு கூறியது, 20 வருஷம் ரொம்ப அதிகம், 10 வருஷம் போதும் என்றது. கடவுளும் குரங்கின் ஆசையை நிறைவேற்றினார். கடைசியாக மனிதனை படைத்து அவனிடம் சொன்னார், நீ ஒரு மனிதன், உலகில் உள்ள 6 அறிவு ஜீவன், நீ மட்டுமே உன் அறிவை கொண்டு மற்ற மிருகங்களை ஆட்சி செய்வாய், உலகமே உன் கையில், நீ 20 வருடங்களுக்கு வாழ்வாய் என்று கூறியது. இதற்கு மனிதன் கூறினான், 20 வருஷம் ரொம்ப குறைவு, கழுதை வேண்டாமென்ற 30 வருடங்களையும், நாய் வேண்டாமென்ற 15 வருடங்களையும், குரங்கு வேண்டாமென்ற 10 வருடங்களையும் எனக்கு கொடுத்துவிடு கடவுள். மனிதனின் ஆசையை நிறைவேற்றினார். அன்று முதல் மனிதன் 20 வருடங்களை ஜாலியாக வாழ்கிறான் மனிதனாக. கல்யாணம் செய்து கொண்டு அடுத்த 30 வருடங்களை கழுத போல் எல்லா சுமைகளையும் தாங்கிக் கொண்டு அல்லும் பகலும் உழைக்கிறான்.
குழந்தைகள் வளர்ந்த பிறகு அடுத்த 15 வருடங்களுக்கு அவன் வீட்டின் நாயாக இருந்து அனைவரையும் பாதுகாத்துக் கொள்கிறான். மிச்சம் மீதி உள்ளதை சாப்பிடுகிறான். வயதாகி ரிட்டையர் ஆகின பிறகு குரங்கு போல் 10 வருடங்களுக்கு மகன் வீட்டிலிருந்து மகள் வீட்டிற்கும், மகள் வீட்டிலிருந்து மகன் வீட்டிற்கும் தாவி பேரக்குழந்தைகளுக்கு வித்தைகள் காட்டி மகிழ்வித்து மரணிக்கின்றான். இதுவே மனித வாழ்க்கையின் உண்மை. அறிந்து கொள்வாயாக. நன்றி, வணக்கம்.